Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம கொஞ்சம் பொருளை மட்டுமே யூஸ் பண்ணி செய்கிற இந்த evening snacks recipe rava cake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கப் ரவைக்கு நான் அளவு சொல்கிறேன். அரை கப் சர்க்கரை, அரை கப் எண்ணெய். எண்ணெய் வந்து கண்டிப்பாக எந்த ஒரு வாசனையும் இல்லாத எண்ணெயாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரை கப் தயிர். இதெல்லாம் சேர்ந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம போட்டிருக்க சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் இதை கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அரை கப்பு பால். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு கப் ரவையை இதில் சேர்த்துக்கோங்க. அது கூட ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, ஆப்ப சோடா அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அதை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ரவை வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவையாக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலந்து விட்டுட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அதை அப்படியே ஊற விட்டுருங்க. அப்போ தான் கேக்கு சாஃப்டாக வரும். அதுக்குள்ளே நம்ம குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். குக்கரில் இந்த மாதிரி உப்புத்தூள் போட்டு நல்லா பரப்பி விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு அதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கேக்கு செய்கிற பாத்திரத்தில் கொஞ்சமாக பட்டர் தடவி இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தடவி வச்சுக்கோங்க. இதில் இப்போ கொஞ்சமாக கோதுமை மாவோ இல்லை மைதாவோ சேர்த்து எல்லா பக்கமும் மாவு படுற மாதிரி க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க பாத்திரத்தை. இது மாதிரி பண்ணுறனால கேக்கு வெந்ததுக்கப்புறம் அடியில் ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா ரவை மாவு, அதை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு அந்த பாத்திரத்தை லைட்டாக இந்த மாதிரி தட்டி விடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச நட்ஸு எதுனாலும் எடுத்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சு மேலே தூவி விட்டுருங்க. நான் இன்றைக்கி பாதாம் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் இந்த மாவை குக்கரில் சேர்க்கணும். அதுக்கு நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு ஏதாவது வச்சுக்கோங்க. எனக்கு ஸ்டாண்டு ரொம்ப ஹைட்டு கம்மியாக இருக்கிறனால நான் அதை யூஸ் பண்ணலை. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு தட்டை போட்டு அதுக்கு மேலே நம்ம வச்சுருக்கிற கேக்கு மாவோட பாத்திரத்தை மேலே வச்சு குக்கரை மூடி விசில் எதுவும் போடாமல் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சு வேக வைங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்து கேக்கு பேட்டருக்குள்ளே குத்தி பார்த்தீங்கன்னா எதுவும் ஒட்டாமல் வந்துச்சுன்னா உங்கள் கேக்கு ரெடின்னு அர்த்தம். இன்கேஸ் அப்படி ஒட்டுற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்லேயே வேக விடுங்க, சரியாக வந்துடும். இப்போ குக்கர்லேருந்து வெளியே எடுத்து லைட்டாக அதை சைடில் கீறி விட்ருங்க. ஆறுனதும் இன்னொரு டைம் இந்த மாதிரி கீறி விட்டு தலைகீழ கவுத்தி இப்படி ரெண்டு தட்டு தட்டினீங்கன்னா கேக்கு தனியாக வந்துடும்.
இப்போ கொஞ்சம் பொருளை மட்டுமே யூஸ் பண்ணி செய்கிற ஒரு Evening snacks recipe ரெடி ஆயிடுச்சு. இதை குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.